இந்த ஜூன் மாதத்திலே மீண்டும் ஒருமுறை நாம் ஆண்டவருடைய பெயரால் சந்திக்க ஆண்டு தந்த வாய்ப்புக்காய் நன்றியோடு கூட நாம் இந்த மாதத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்போம். இந்த மாதத்திற்கும் இந்த வருடத்திற்கும் தொடர்ந்து வாழ்நாளுக்கும் இந்த வசனம் தொடர்ந்து நம்மை வழிநடத்த முடிய அர்ப்பணித்து நம் ஜெபத்தோடு இந்த செய்தியை கேட்கும் அன்போடு அழைக்கிறேன். கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அது உங்களிடமிருந்து ஓடி போகும். யாக்கோபு 4வது அதிகாரம் 7வது வார்த்தை. அன்பார்ந்தவர்களே, ஆண்டு நமக்கு சொல்கிற இந்த காரியம், இந்த நாளில் நமக்கு கொடுக்கிற அழைப்பு, இந்த மாதத்திலிருந்து வாழ்நாள் முழுவதுக்கும் கொடுக்குற அழைப்பு, எப்போதும் நாம் ஆண்டவருக்கு பணிந்து வாழும்படியாக ஒரு அழைப்பு தருகிறார். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவருக்கு பணிந்து வாழ அழைப்பு தருவது என்ன என்று நம் அர்த்தத்தை பார்த்தால், யாரெல்லாம் கடவுளை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, ஜெபிக்கிறார்களோ, வேண்டுதல் செய்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் இந்த அழைப்பு கொடுக்கப்படுகிறது. எப்போதும் அந்த பரம கடவுளை நோக்கி நாம் பணிந்து வாழ பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவருக்கு பணிந்து வாழ்வது என்பது எப்போதும் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசான்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் பணிந்து வாழ்வதற்கு ஒரு வழிவகை செய்கிறது. அன்பானவர்களே, ஒருமுறை ஆண்டவராகிய கடவுள் தொடக்கத்தில் மனிதனை படைத்து அவனுக்கு நன்மை தீமைகளை அறிகிற கனியை சாப்பிட வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு போனார். நம்ம 3வது அதிகாரத்தில் தொடக்க நூல் புத்தகத்தில் பார்க்கிறோம். 8லிருந்து தொடர்ந்து வார்த்தைகளில் ஆண்டவர் திரும்பி வருகிற பொழுது இவர்கள் இருவரும் வேண்டாம் என்று சொன்ன பழத்தை சாப்பிட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவள் நோக்கி கூப்பிட்டு கேட்கிறார். ஏன்னா அவங்க என்ன செய்கிறாங்க, ஓடி போய் ஒளிந்து கொள்கிறாங்க. பார்த்தீங்களா? கடவுளுக்கு பணிந்து வாழாதவர்கள் கடவுளை கண்டா பயந்து ஓட வேண்டிய சூழ்நிலை வருகிறது. வார்த்தை சொல்கிறது, கடவுள் அவங்களை கேட்கிறார், நீ ஏன் இவ்வாறு செய்தா என்று பெண்ணை கேட்க, பெண் பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் அந்த பழத்தை உண்டேன் என்று சொல்லி முதலாவதாக ஆதாமை கேட்கிறார், பிறகு ஏவாளை கேட்கிறார். பார்த்தீங்களா? நாம் ஆண்டவருக்கு பணிந்து வாழ்ந்தோமானால் இந்த அன்றைக்கு தொடக்க நூல் புத்தகத்தில் பார்க்கிற இந்த பாம்பு வடிவத்தில் இருக்க சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும். யாரெல்லாம் சாத்தானாகிய தீமை, சாத்தான் என்பது தீமை, தீய எண்ணங்கள், தீய காரியங்கள், இந்த தீய நிலைகளில் நாம் அவனுக்கு கீழ்ப்படிந்து விடுகிறோமோ அப்போது நாம் கடவுளுக்கு பணிந்து வாழ முடியாது. நம் ஆண்டவருக்கு பணிந்து வாழ்ந்தால் அவருடைய பிள்ளையாக நம்ம அங்கீகரித்து தொடர்ந்து நம்ம ஆசீர்வாதத்தில் நடத்துகிற தெய்வமாக இருக்கிறார். ஆகவே இந்த ஏவாள் ஆண்டவருக்கு பணிந்து வாழ முடியாதபடிக்கு பிசாசாகிய சாத்தானுக்கு தன் வாழ்வை விட்டு கொடுத்து விட்டார். இன்றைக்கு நாம் ஆண்டவருக்கு பணிந்து வாழ்ந்தால் ஆண்டவர் நம்ம கொடுக்கிற காரியங்கள் ஏராளமாய் உண்டு. நம்ம யோவான் புத்தகம் 6வது அதிகாரம் 68லிருந்து தொடர்ந்து வாசிக்கிற பொழுது, ஆண்டவர் தன் உடலையே தன்னுடைய இரத்தத்தையே அப்ப வடிவிலே கொடுத்த போது அநேகர் முணுமுணுத்தார்கள், எதிர்த்து நின்றார்கள், அவருக்கு எதிராக பேசினார்கள், நடந்து கொண்டார்கள். அப்போது நிறைய பேரை விட்டு போயிட்டாங்க. அவருடைய சீடர் என்று சொல்ல வந்தவங்க ஆண்டவர் விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் கேட்கிறார், நீங்களும் என்னை விட்டு போயிட்டு நினைக்கலன்னு சொல்வது. ஆண்டவரை பார்த்து புனித பேதுரு அடிகள் சொல்கிறார், ஆண்டவரே நாங்கள் வேறு யாரிடத்துல போவோம், வாழ்வு தரும் வார்த்தைகளாம் உம்மிடத்தில் தானே உள்ளன என்று சொல்லி தன்னை மீண்டும் ஆண்டவர் முன்பாய் தாழ்மையோடு ஒப்படைக்கிறார். பாருங்க, ஆகவேதான் ஆண்டவர் யோவான் 21வது அதிகாரத்தை தான் மரித்து உயிர்த்து போன சீமோன் அடிகளார் பேதுரு அடிகளார் கேட்கிறார். நீங்கள் தொடர்ந்து 11லேருந்து படிச்சோம்னா தெரியும். பேதுருவே, நீயும் என்னை விட்டு போய்விட நினைக்கிறாயா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவரை பார்த்து கேட்பாரு. ஆண்டவரே நான் போகமாட்டேன்னு சொல்கிறார். அதுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? நீ என்னை அன்பு செய்கிறான்னு கேட்குறாரு. நானும் அன்பு செய்தவனுக்கு தெரியுமா ஆண்டவரேன்னு சொல்லி யோவான் 21வது அதிகாரத்தில் 15 வார்த்தைகளில் பேதுரு அடிகளார் சொல்கிறார். மற்றவர்களை மிகுந்த அன்பு செய்கிறாயா? அன்பானவர்களே, யார் நம்ம ஆண்டவருக்கு பணிந்து வாழ்வது என்று சொல்கிறோமோ அவர்கள் ஆண்டவர் அதிகமாக அன்பு செய்வார்கள். ஆண்டவர் அன்பு செய்தாதாங்க பணிந்து வாழ முடியும். இல்லைன்னா ஆண்டவருக்கு நம்ம பணிந்து வாழ முடியாது. ஆண்டவரை பணிந்து வாழ்ந்துட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை தரம் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. ஆண்டவர் நம்முடைய காரியங்கள் ஏராளமாய் ஆசீர்வாதத்தை அவர் நம்மை நடத்தி விடுகிறார். நம்ம ஆண்டவருடைய கடவுள் இந்த உலகத்தில் காக்கிற ஒரு வார்த்தைகளை நமக்கு ஒரு எச்சரிக்கை செய்கிறார். உலகத்தின் மீதும் அதில் மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது என்று சொல்லி 1 யோவான் 2வது அதிகாரம் 15வது வார்த்தை சொல்கிறார். நம் ஆண்டவர் மேல் அன்பு செலுத்தலைன்னா இந்த உலகத்தில் போய் மாட்டிக்கொள்ளும், சிக்கிக்கொள்ளும். உலகத்தின் மீது உள்ள மீது அன்பு செலுத்தாதீங்க ஆண்டவர் எச்சரிக்கை செய்கிறார். உலகத்தின் அது உள்ள மீதும் என்பது பிசாசு, சாத்தான், தீமை அநேக காரியங்களை அனுமதித்து இந்த உலகத்தின் அநேக மனிதர்கள் கடவுளுக்கு பிரியமில்லாமல் கடவுளுக்கு விரோதமாய் மாற்றிவிடுவார்கள். அன்றைக்கு தொடக்கத்தில் ஆதாம் ஏவாளை விரோதிகளாய் மாற்றின அந்த சாத்தான் தீயவன், தீமையானவன் இன்றைக்கு இன்னும் உலகத்தில் சுற்றி கொண்டிருக்கிறான். ஆகவே தான் ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தின் மீதும் அது உள்ள மீதும் அன்பு செலுத்தாதீர்கள் என்று சொல்லி. ஆகவே அன்றைக்கு பேதுரு அடிகளார் நீ என் அன்பு செய்யறான்னு கேட்டதுக்கு அதான் காரணம். ஏன்னா உலகத்தின் அன்பு செலுத்தாத பேதுரு என்ன அதிகமாக அன்பு செலுத்துறேன்னு ஆமாண்டவரே உமக்கெல்லாம் தெரியுமா ஆண்டவரே சொல்லி வந்தார். பார்த்தீங்களா? ஒரு சில நேரங்களை தன் இயல்புனால ஆண்டவர் தெரியாதென்று மறுதளித்தாலும் கடைசியில் மனம் மாறி திரும்பிட்டார் ஆண்டவரத்தில்.
ஆகவே நம்ம ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்மையை ஒப்புக்கொள்ளுதல் என்பது ஆண்டவர் அன்பு செலுத்துவதில் தான் அப்படி செய்ய முடியும் அன்பானவர்களே. அதுதான் ஒரே ஒரு தீயவனை எதிர்த்து நிற்பதற்கு. அப்போ தான் உங்களை விட்டு ஓடி போயிடுவோம். இன்றைக்கி நிறைய பேர் நம்ம கேட்குறோம், என் வாழ்க்கையில் தீமையே வரக்கூடாது, தீமையே வரக்கூடாது, தீயவர்களே வரக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் அதற்கு நாம் செவிசாய்க்கிறோமா? கடவுளுக்கு நாம் செவிசாய்க்கிறோமா? இன்றைக்கு உலகத்தின் மீது அது உள்ள மீதும் பற்று வைக்காதீங்க, ஆசை வைக்காதீங்கன்னு பைபிள் நமக்கு இன்றைக்கு எச்சரிக்கை செய்கிறது. ஒருமுறை இந்த நூற்றாண்டில் மாபெரும் புனிதியாய் வாழ்ந்த புனித மதர் தெரேசா அவர்களை சந்திக்க நவ்ஜோத் சிங் சித்து என்ற ஒரு நவ்ஜோத் சிங் சித்து, அவர் ஒரு கிரிக்கெட் பிளேயர். 90 91 நல்ல அதிகமாக நல்ல விளையாட்டு தொடக்க நிலை விளையாட்டு வீரராகி இந்தியாவுக்கு விளையாடினார். கொல்கத்தா நகரில் ஒரு போட்டி நடக்கிறது. அப்போ அந்த விளையாட்டை முடிச்சு விட்டு அவர் கொடுத்த பணமாகி ஒரு 10,000 எடுத்துக்கொண்டு எப்படியாவது இன்றைக்கி மதர் தெரேசா இந்த காணிக்கை இந்த அமௌண்ட்டை நம்ம கொடுக்கணும்னு சொல்லி போகிறார். போனால் அவங்க எங்கே இருக்காங்கன்னா அவங்க வந்து டையிங் பேஷண்ட் கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்படின்னு அவருக்கு புரியல. சரி கூட்டு கொண்டு போகிறாங்க. போகிற வழியில ஒரே நாத்தடிக்குதான், அவரால் முடியலையாம். கடைசி சின்ன ஒரு அறையில் காட்டுறாங்களாம். அங்கே உள்ளே போனாராம். உள்ளே போனால் முடியெல்லாம் நீளமாக்குற ஒரு சகோதரன், நாற்றம் அந்த அந்த அறையில் நுழைஞ்சோன்னா பெரிய நாற்றம் அடிக்குதான். அங்கே அவர் என்ன செய்கிறாரு, பார்க்குறாரு. பார்த்து அவரால் தாங்க முடியல. ஏன்னா அவ்வளோ துர்நாற்றமா. அந்த அம்மா என்ன செய்கிறாங்களாம், அந்த சீழ்வடிஞ்சு நாற்றம் எடுக்கிற அழுவிக்கொண்டிருக்கிற மரணத்தருவாயில் இருக்கிற ஒவ்வொருடையும் என்ன செய்கிறாங்களாம், அந்த சீழெல்லாம் தொட்டு தொட்டு அது அவங்களுக்கு காயங்களை ஆற்றி கொண்டு இருந்தாங்களாம் மருந்துட்டு. அவர் வெளியே வந்து வாமிட் செய்துட்டாராம், வாந்தி பண்ணிட்டாராம் தாங்க முடியாமல். கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு வந்துட்டு என்னப்பா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வெளியே வந்து கேட்டாங்களாம். உங்களை பார்க்கணுன்னு வந்தேன். சரி வாங்க நான் அறைக்கு கூட்டு போகிறான். அறைக்கு கூட்டு போனால் அங்கே போய் அமர்ந்திருந்து, அம்மா நான் இந்தாங்க ஒரு 10,000 ரூபா அப்படின்னு ஒரு பெருமையாக இருந்ததான், கர்வமாக இருந்ததான். நான் பணம் கொடுக்குறேன் இவங்களுக்குன்னு சொல்லிட்டு, கடவுள் செய்வங்க செய்கிறான், நான் இவங்களுக்கு பணம் கொடுத்து நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்களாம், அவங்க பணத்தை நீயே வச்சுக்கப்பா, மாறாக இதே போல் மனிதர்கிட்ட நீ வந்து கொஞ்சம் நேரம் செலவு செய், அவங்க அதான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு. அவரால் அங்கே போயிடணும்னா நாத்தடித்து வாந்தி எடுத்துட்டவர் எப்படி இருக்க முடியும்னு சொல்லி யோசித்தாராம். அப்போ சொல்கிறாரு, அப்போ தான் என்னுடைய தலைகணெல்லாம் மாறியது. பணத்தை கொடுத்து ஏதாவது செய்தலாம் நினச்சேன், இல்லை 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 இல்லை, கடவுள்கிட்ட போகிறதுக்கு அவருடைய அன்பு தான் அடிப்படையாக இருக்கிறது அன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சுது. பணத்தால் எதையும் சாதிச்சோம்னு நினச்சேன், அதுலேருந்து எனக்கு புரிஞ்சுது, இல்லை இல்லை, அதுக்கு மேலே கடவுள் மேலே வைக்கிற அன்பு அது மனிதத்துக்கு காட்டுகிற போது அது இன்னும் பெருசாக விளைவு பெரிதாக இருக்குதுன்னு சொல்லி அன்றைக்கி தான் புரிஞ்சேன். அப்போ அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்வை பார்த்து எனக்கு மெய் சிலிர்த்து போனேன். இதுதான் கடவுளுக்கு செய்கிற சேவைன்னு சொல்லி அன்றைக்கி நான் உணர்ந்துட்டு போனேன்னு சொல்லி அவருடைய சாட்சியில் சொல்கிறார். அன்பானவர்களே, யார் அந்த அதிகமாக அன்பு செய்ய முடியும் தெரியுமா? எந்த சூழ்நிலை எது அதிகமாக, எப்படி ஒரு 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 லெப்ரஸியாக இருக்கிற நாற்றம் இருக்கிற அந்த மனிதரை பார்த்து அவருக்கு மருந்திட்டு அவர் காயங்களை ஆற்றி அவருக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்து மரணத்தை கூட சரியாக நல்ல மரணம் அமையணும்னு சொல்லி விட்டுட்டு அவங்களுக்கு பணிவிடை செய்தாங்களே. சொந்த உறவுகள் விட்டு போச்சு, பெற்றோர்கள் சகோதரர்கள் எல்லாம் விட்டுட்டாங்க அந்த மனுஷரை. ஆனால் ஆண்டவர் மேலே வைத்த அன்பு அந்த மனிதருக்கு இந்த அம்மாவால் பணி செய்ய முடிஞ்சது. காரணம் என்ன தெரியுமா? அந்த அம்மா அன்னைக்குள் இருந்த தாழ்ச்சி. ஆகவேதான் கடவுளுக்கு முன்பாக எப்போதும் தாழ்மையோடு வாழ்ந்த அருமையான ஒரு புனிதையாக இருந்தார்கள் அவர்கள். அன்பானவர்களே, அந்த அன்னையை பார்த்த அன்னைக்கு மனம் மாறின இந்த கிரிக்கெட் வீரர் கடைசியில் வாழ்நாளில் அது பெரிய பாடமாக எடுத்துக்கணும் ஒரு சாட்சி சொல்கிறார். பார்த்தீங்களா அன்பானவர்களே, நாம் எப்போல்லாம் தீமையை எதிர்க்கணும், எப்போல்லாம் தீயவர்களை எதிர்க்கணும் நம்ம யோசிக்கிறோமா, ஒரே ஒரு வழி தான் இருக்கிறது. ஆண்டுக்கு முன்னாடி நீங்கள் போய் தாழ்மையை உங்களை ஒப்படைங்க. ஆண்டவரே இதை பாரு, ஆண்டவரே ஆண்டவரே என்னை ஒப்படைக்கிறேன்னு பாரு, ஆண்டவரே என் குறைகளோடு ஒப்படைக்கிறேன் ஆண்டவர்னு சொல்லி நம்மை தாழ்மைப்படுத்தி ஒப்படைக்கிற போது ஆண்டவர் நம்மை ஏற்ற காலத்தில் உயர்த்துவார்கள். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அதை தான் சொல்லித் தருகிறது. அன்பானவர்களே, நாம் எப்போதும் ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மையுள்ள மனிதராய் நாம் மாறுகிற போது எனக்கு அநேக காரியங்கள் நம் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 34வது வார்த்தை இப்படி சொல்கிறது, செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் என்று சொல்லி. நாம் எப்போதெல்லாம் ஆண்டவர் முன்பாக தாழ்மையோடு ஒப்படைக்கிறோமோ ஆண்டவருடைய கருணை உங்கள் மேல் அளவில்லாமல் நிலை நிற்கிறது, உங்களுடைய சந்ததிகளுக்கு அளவில்லாமல் கடந்து வருகிறது. அன்பானவர்களே, நாம் ஆண்டு உண்மை தாழ்மையை ஒப்படைக்கிற வாழ்க்கை மிக மிக அமையும். எனக்கு பணம் இருக்கிறது, நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு பதவி இருக்கிறது, எனக்கு வசதி இருக்கிறது, நான் பெரிய அளவில் ஊழியம் சரி, இதெல்லாம் தலை கனத்தை கொண்டு வருகிறது. அப்படியானால் பிசாசு அவங்க மேலே வந்து அமர்ந்து விடுகிறதுன்னு அர்த்தம். கொஞ்சம் படிச்சுட்டா நான் படிச்சிருக்கலன்னு பெருமையை குடும்பத்தில் பிள்ளைகள் காட்டுவாங்க, வெளி இடத்துல காட்டுறாங்க. கொஞ்சம் வசதி, சாதாரண கொஞ்சம் வசதி வந்துட்டா பணத்தை தன்னை பெருசாக பெரிய ஆளாயிட்டுன்னு சொல்லி தன்னை முழுமையாக காட்டிக்கொள்கிறாங்க. பார்த்தீங்களா, நான் படிச்சிட்டேன், நான் பெரிய ஆளாயிட்டேன், நான் இதை செய்துட்டேன் அதை செய்துட்டேன்னு சொல்லிட்டு, எனக்கு பதவி வந்துடுச்சு, எனக்கு அதிகாரம் வந்துடுச்சுன்னு சொல்லி. அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த தலைகணம் ஒரு மனிதனை பிசாசோடு கரம் கோர்க்க வழி செய்து விடுகிறது. அன்றைக்கு ஆண்டவர் ரா உணவில் அன்றைக்கு சொல்லுகிற போது பிசாசு அவனுக்குள்ளே நுழைந்தான்னு சொல்லி பார்க்குறோமே. யோவான்ல புத்தகத்தில் ஆண்டவர் சொல்கிறார்ல, உங்களுள்ள ஒருவனை காட்டி கொடுப்பான்னு சொல்லும்போது அவனுக்குள் தீமையானவன் இருக்கிறான்னு சொல்லி ஆண்டவர் எதை யோவான் 6வது அதிகாரத்தில் நமக்கு ஒரு பாடத்தையே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அன்றைக்கு பேதுரு அடிகளார் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் யோவான் 6வது அதிகாரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு இதை அழகாய் சொல்லித் தருகிறது. அநேக நேரம் பிசாசை நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று பேதுரு அடிகளார் சொன்னார். யோவான் 6:68 இங்கே தொடர்ந்து படிக்கிற போது, 12 உங்களை நான் தெரிந்து கொண்டேன் அல்லவா, ஆயினும் உங்கள் ஒருவன் அலகையாய் இருக்கிறான் என்று சொல்றார். பிசாசா இருக்க என்று சொல்றார். பார்த்தீங்களா? தாழ்ச்சி இல்லைன்னா, ஆண்டுக்கு முன்னாடி பணிந்து வாழலைன்னா, நாம் பிசாசினுடைய கரம் கொடுத்துட்டோம்னா பிசாசாவே மாறிடும், சாத்தானாவாக மாறிடும்னு சொல்கிறோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தான் பிசாசு பேய் பிடிச்சி அலகழிப்பதை பார்ப்போம். ஆனால் மற்ற அநேக மனிதர்களுக்குள்ள பிசாசு உள்ளுக்குள்ளே அமர்ந்து கொண்டு அவளை வழி நடத்தி கொண்டிருக்கிறான். ஏன் நிறைய பேர் போறாமல் போகிறாங்க தெரியுமா? ஏன் பிசாசுடைய குணமே பொறாமையின் குணம். ஏன் ஒரு சில நேரங்களில் வஞ்சகம் செய்கிறான் தெரியுமா? பிசாசுடைய குணமே வஞ்சக குணம். ஏன் ஒரு சில நேரங்களில் பிசாசு கோவப்பட்டு மன்னிக்க முடியாமல் மனக்கசப்பை கொண்டு கொண்டு தெரியுமா? அவனோட குணமே மன்னிக்க முடியாத அளவுக்கு செய்வது தான். ஏன் பொய் பேச வைக்கிறாங்க தெரியுமா? அநேக மக்கள் பிசாசின் குணமே பொய் பேசுவதுதான். ஏன்னு சில நேரங்கள் அநீதி செய்கிற மக்களை பார்த்துருக்கீங்களா? என் பிசாசு குணமே அநீதி செய்வது தான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்கு பணிந்து வாழ்ந்தால்தான் இந்த தீமைகளை கொண்டு வருகிற இந்த சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும். பொய்க்கு மாறாக உண்மையோடு இருக்க முடியும். அநீதிக்கு மாறாக நீதியோடு இருக்க முடியும். மனக்கசப்பு, வெறுப்பு, மன்னிக்க முடியாமல் இருக்க மாறாக அன்பு செலுத்த முடியும். அன்பானவர்களே, ஆகவே அன்பு திரளான பாவங்களை போக்கும் என்று சொல்லி 1 பேதுரு 4:8 வார்த்தையில் அன்றைக்கு பேதுரு, புனித பேதுரு நமக்கு ஒரு ஆலோசனை சொல்வார். ஏனெனில் அவர் ஆண்டவரை அன்பு செய்தார். அந்த அன்புடைய ஆழம், அகலம், நீளம், உயரம் என்ப அவர் அறிந்திருந்தார். ஆகவே தான் அவர் என்ன சொல்றாரு, ஒருவருக்கு ஒரு அன்பு செய்யுங்க, அன்பு திரளான பாவங்களை போக்கும் என்று சொல்லி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரும் நேசிக்கிறார். ஆகவே நம்ம அவருக்கு முன்பாய் நம்ம தாழ்மைப்படுத்தி பணிந்து வாழ அர்ப்பணிப்போம். ஒருவேளை நான் ஆண்டவருக்கு பணிந்து வாழ்றாங்கன்னு சொல்கிறவங்க யாராவது இங்கே இருந்தீங்கன்னா வாழ்க்கை எப்படி இருப்போம் தெரியுமா? நம்ம எப்போதும் தாழ்ச்சியோடு நடப்போம். முதலாவது உங்கள் பெற்றோர் மத்தியில் தாழ்ச்சியோடு நடந்து கொள்வீங்க. உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் பெரியவர்கள்ட்ட தாழ்ச்சியோடு நடந்து கொள்வீங்க. அகங்காரம், ஆணவமா, திமிரா பேச மாட்டோம், நடந்து கொள்ள மாட்டோம்.
பணிதலுடைய மிக முக்கியமான அடிப்படை அம்சம் அதுதான். உங்கள் ஊழிய தலங்களில் நம்ம எப்போதும் தாழ்ச்சியோடு பணிந்து, இன்றைக்கி ஏன் அநேகர் எதிர்த்து போராடுறோம், எதிர்த்து நிற்கிறோம், சண்டை போட்டுன்னு இருக்கிறோம்? காரணம் என்ன தெரியுமா? ஏனெனில் பிசாசு தொடக்கம் அவன் கொலையாளின்னு பைபிள் சொல்கிறது. 8:44 யோவான் புத்தகத்தில் தொடக்கம் அவன் கொலையாளி. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு யோவான் 10:10 ஆடுகள் வாழும் பெரு போட்டு அதுவும் நிலைவாழ்வு போட்டு போட நான் வந்தேன், இதற்கு முன்பு வந்த திருடரும் கொள்ளையரும் என்று சொல்லி இந்த சாத்தான் ஆகிய பிசாசு ஆண்டவர் நேரடியாக எச்சரிப்பதை நமக்கு ஆலோசனை சொல்கிறார் அன்பானவர்களே. ஆக இந்த நாளிலே நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவர் நம்மை தாழ்மைப்படுத்துகிற மக்களை இந்த மாதத்திலும் தீர்மானம் செய்யும். நம்முடைய தாழ்மை கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய கருணையை கொண்டு வரும், ஆண்டவருடைய இரக்கத்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரும். அது உங்கள் வாழ்வில் பெரிய திரை போல உங்களை மூடி மறைத்து கொள்ளும். உங்களுக்கு எதிராய் தீமை செய்ய ஆண்டவர் மறைத்து உங்களை பாதுகாப்பார். ஆக இந்த சிந்தனை மனதில் வச்சுக்கொள்ளலாம். இனியிலிருந்து நான் ஆண்டவரே, ஒருவேளை எனக்கு தாழ்ச்சியான உள்ளம் இல்லைன்னு ஆண்டவரே எனக்கு தாழ்ச்சியான உள்ளத்தை கொடுங்க அப்பான்னு சொல்ல நம்ம ஆண்டவர் நோக்கி கேட்கலாமா? நோக்கி கூப்பிடலாமா? நம்ம நேரமாய் சேர்ந்து ஆண்டவரே எனக்கு இந்த தாழ்ச்சியான உள்ளத்தை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு உங்களுடைய தெய்வீக தாழ்ச்சியை கொடுங்க. ஏனெனில் நம்ம பிலிப்பியர் 2வது அதிகாரத்தில் 7-8 வார்த்தையில் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு நமக்கு தாழ்ச்சியின் உச்சக்கட்டமாய் நமக்கு சொல்லி தருகிறார். அவர் உலகத்தின் பரம தந்தையோடு இருந்தவர் உலகத்தில் பூமியில் வந்தபோது அவர் மனித உடல் எடுத்து தன்னையே தாழ்த்தி மனிதருக்கு ஒப்பானார் என்று சொல்லி கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி பைபிள் நமக்கு சொல்கிறது அன்பானவர்கள். ஆகவே ஆண்டவரை போல் இந்த பணிந்து வாழ்ந்து நம் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்படைப்போம். அவர் உங்கள் வாழ்க்கையில கருணை மழையை பொழிந்து ஆஸ்வதிப்பார். ஆண்டவருக்கு நம்ம பணிந்து வாழ்கிற அதே நேரத்தில் தீமையாகி இந்த சாத்தானை பிசாசை எதிர்த்து நிற்போம். ஆண்டவர் உங்களோடு இருந்து அந்த தீமைகளை தீயவர்களை போராடி வெற்றிக்கொள்ள உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை சார்ந்தும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தும் உங்கள் போடங்களுக்கு அனைத்து தீமையை கொண்டு வருகிற தீயவனை சாத்தானை ஆண்டவர் உங்கள் வாழ்விலிருந்து அகற்றுவாராக. ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் முன்பாய் தாழ்மையோடு, ஆண்டவரே எனக்கு தாழ்ச்சியான உள்ளத்தை கொடுங்க ஆண்டவர், அகங்காரமாய் ஆணவமாய் நடந்து கொள்ளாமல், பேசாமல், அப்படி பார்க்காமல், அப்படி சிந்திக்காமல் உங்களுடைய தேவ அன்பினாலே நிரப்புங்க அப்பா என்று சொல்லி அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே அப்பா, இந்த நாளிலே சுவாமி ஆண்டவருக்கு பணிந்து வாழுங்கள், பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிப்பான் என்று சொன்ன வார்த்தைகள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களை வைத்திருக்கிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் எப்போதும் தீமையை எதிர்க்கிற பிள்ளைகளாக, ஆண்டவருக்கு பணிந்து வாழ்கிற பிள்ளைகளாக வாழ அருள் தருவீராக சுவாமி. ஆண்டவர், எங்கெல்லாம் வாழ்க்கையில தாழ்ச்சி இல்லாமல் இருக்கிறோமோ அங்கெல்லாம் தாழ்ச்சி பிள்ளைகளுக்கு தந்து நீர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு தாழ்ச்சியை கொடுத்திருந்த ஆசீர்வதிங்க. அதனால் உங்களுடைய கருணையை பெற்று வாழட்டும் சுவாமி. கருணையால் வாழ்வு மூடப்படட்டும் சுவாமி. எங்கெல்லாம் இவருக்கு கருணை கிடைக்கல அங்கெல்லாம் இவருக்கு இப்போது மீண்டும் அவளுக்கு வாழ்வில் கருணை கிடைப்பதாக.
ஆசீர்வதியும் சாமி. இந்த மாதம் முழுவதும், இந்த வாழ்நாள் முழுவதும் இந்த வார்த்தைகளால் இவர்களை தேற்றி ஆற்றி நடத்துங்க சாமி. வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே தொடர்ந்து அதை வாழ்வாக்க உதவி செய்யுங்க. அதனால் ஒரு ஆசீர்வாதம் பெற்று மகிழ உதவி செய்வீர்கள். அப்படி செய்வதற்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகள் என்ன விண்ணப்பங்கள் ஜெபங்கள் இருக்கிறதோ இப்போதே அந்த ஜெபத்துக்கெல்லாம் நீ ஆமென்னும் ஆமென்னு பதிலளித்து உள்ள ஆசீர்வதிப்பீராக. ஜெபத்தை எப்போதும் கேட்கிறவர் இப்போதும் கேட்பதற்காக நன்றி சாமி, நன்றி சாமி, நன்றி சாமி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you. அன்பானவர்களே, அநேகருக்கு இந்த நற்செய்தியை அனுப்புங்கள். நீங்களும் நானும் இணைந்து இந்த நற்செய்தி பணியில் இணைந்து ஆண்டவருக்கு பணி செய்யும். தொடர்ந்து வேட்காட்டியை பாருங்கள். அநேகர் அறிமுகப்படுத்த ஆண்டவர் ஒவ்வொருவரையும் இந்த நற்செய்தி பணிகளை இணைத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.